கவனம் மேஷியன்ி சி தோமே சார் கம்ப்ளேட் திரும்ப ೇ ಆಮೇಲೆ ಪ್ರಾರ್ಥಿಣೇ ಮೇರ್ ஸ்தோத்திரம் प्रत्येक ஜனமேஷே சுப்ரீனவடி பாடுகின்றோம் இதரதோட ஆமேன் ஆரல்லிய முழக்கள சீர்க்கொந்தினை అనుக்கிரமாகுவான் ஆரோகமாதுவா சாபக்கேடுதுbschकाला தர்ம சங்காயிச்சோ வர்தாவே தொடர்ந்து கதாவே ஆமென் கிரிகிரி கெபட்ரிதி ஜெயவா ஜனடாசி பனபடுதவே அனிளோ குட்மாயே அழைக்கினோ प्रार्थना காடுனாய் ஸ்தோத்திரம் செய்கின்றோம் பிதாவின்தே புத்திரரே பரிசுத்தர் പിതാവായ ദൈവത്തിന്റെ സ്നേഹവും പുത്രനായുപ്രതി ആശ്വസിപ്പിച്ചു വഴി നടത്തുന്നവരെ ശുദ്ധിയൻമാറിന്റെ കൂട്ടായ്മയും എല്ലാവരോടും നമ്മുടെ എല്ലാ പ്രവർത്തനങ്ങളോടും എല്ലാ പ്രവർത്തകരോടും വിശേഷാതെ കേരള സ്റ്റേറ്റിന്റെ എല്ലാ പ്രവർത്തനങ്ങളോടുകൂടെ